திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராண பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. அதாவது அவனை நினைக்க நினைக்க உள்ளமாகிய பனிக்கட்டி நீராக உருகுகிறது. அதாவது இது வரைக்கும் இந்த மனசுல இல்லாத அன்பு இறைவன் மேல எப்படி திடீர்னு வந்துச்சு? ஒளியாக நின்றவன் எப்படி ஆருயிராக மாறி நிற்கிறான்? அதாவது ஆழ் மனசுல ஒளி வடிவாக தனித்து நின்றவன் ஆறுயிராக ஒன்றி விடுகிறான். இது எப்படி நடந்துச்சு? எப்படி அவன் ஆறுயிராக வந்தான் அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அன்பு. மனசுல இருக்கிற அன்பு நீராய் உருகியதே, அதுதான் காரணம். அப்படி அது நீராக உருக காரணம் யாரு? அதுவும் அவன்தான். நம்ம முயற்சினால நம்ம மனசுல அன்பு நீராக உருகல, அவன் அருளாலதான் அது நடந்தது. அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்றாங்க. இறைவனே நீராக உருகி தான் வந்து தங்குதற்குரிய இடமாக செய்து கொண்டான். மனசுல அன்ப நீராக உருக வச்சதும் அவன்தான். அப்படி அன்பு நீராக உருகியதுனால ஒளி வடிவமாக நின்ற இறைவன் இப்போ ஆறுயிராக வந்து ஒன்றியதுக்கு காரணமும் அவன்தான். உள்ளத்துக்குள்ள ஒளியா நின்னப்போ நீ வேற நான் வேற. எப்போ உள்ளம் உருகிய நிலை வந்ததோ அப்போ காண்பவனாகிய நான் என்பது அழிந்து போகிறது. காணப்படு பொருள், அதாவது அனுபவம் மட்டும்தான் எஞ்சி நிற்குது. இதத்தான் மாணிக்க வாசகர் நீராய் உருக்கி என் ஆர் உயிராய் நின்றானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. நீ பரம்பொருள், அதனால இறைவனுக்கு இன்பமும் துன்பமும் இல்லை. ஆனா எல்லா உயிர்களுக்குள்ளேயும் யார் இருக்கா? இறைவன் தான் இருக்காரு. அப்போ நமக்கு வர்ற இன்பமும் துன்பமும் யாருக்கு? இறைவனுக்கும் தானே. ஆனா அந்த இன்பத்தாலும் துன்பத்தாலும் அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா இறைவன் அனைத்தையும் கடந்தவன். இறைவன் உயிருக்கு உயிராக நம்ம எல்லோரோடைய உடலுக்குள்ளேயும் கலந்திருக்காரு. நமக்கு காலில் அடிபட்டா எப்படி அதோட நேரடி தொடர்பில்லாத கண்ணுல இருந்து கண்ணீர் வருது, அது போல நம்ம படுற இன்ப துன்பங்கள் உயிரோட கலந்து இருக்கின்ற இறைவனும் பங்கு கொள்கின்றான்.
அந்த இன்ப துன்பங்கள்ல இறைவன் பங்கு கொள்கின்றான். ஆனா எப்படி இறைவன் இருப்பாரு அப்படின்னா, எப்படி ஒரு கண்ணாடி தான் முன்னாடி நிக்கிறதெல்லாம் தனக்குள்ள காட்டி பிரதிபலிச்சாலும் அதனால கண்ணாடிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரிதான் நமக்குள்ள இருக்கிற பரமாத்மாவோட நிலையும் அந்த கண்ணாடி மாதிரிதான். நமக்கு வர்ற நன்மை தீமையால நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ ஒரு இடத்துல தண்ணீர் தேங்கி இருக்கு, வானத்துல நிலவு இருக்கு, அதோட பிம்பம் அந்த நீர்ல தெரியுது. இப்போ இந்த தண்ணிக்குள்ள ஒரு கல்லை தூக்கி அந்த நிலா மேல போடுறோம். அப்போ அந்த நிலாவுக்கு, வானத்துல இருக்கிற அந்த நிலாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அது போலதான் சிவன் உலகம்தான், ஆனா அவனுக்கு உலகத்தால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அடுத்து ஜீவன் முக்தன், அதாவது வாழும்போதே முக்தி அடைகிறாங்கல்ல, அவங்களோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அவங்க சதா சர்வகாலமும் இறை உணர்விலே இருப்பாங்க. அவங்களுக்கும் இன்பமும் வரும், துன்பமும் வரும், எல்லாம் வரும். அவங்களுக்கும் தீ சுட்டா வலிக்க தான் செய்யும். ஆனா அந்த வலியால அவங்க துன்பப்பட மாட்டாங்க. இதே இது நமக்கு சுட்டா, ஐயோ சுற்றுச்சே, என்னால தாங்க முடியலையே, எனக்கு இப்படி ஆயிடுச்சே, ஏன் இப்படி ஆச்சு, நான் என்ன தப்பு பண்ணேன், இதுக்கு யார் காரணம், அப்படி இப்படி நிறைய அதை பத்தி நினைச்சு வருத்தப்பட்டு அழுவோம். ஆனா அவங்கள இகழ்ந்து பேசுனா அதை கேட்பாங்க. ஆனா ஏன் இப்படி பேசிட்டாங்க என்ன அப்படின்னு வருத்தப்பட மாட்டாங்க. அதே மாதிரி புகழ்ந்து பேசினாலும் அவங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. நமக்கு அன்றாடம் உலகத்துல நடக்கிற ஒரு விஷயம் அது வந்து நம்மளை பாதிக்கும், நம்மளை அது கஷ்டப்படுத்தும். ஒரு விஷயம் நடக்குது, கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அது நம்மளை கஷ்டப்படுத்தும். ஆனா பரஞானிகளுக்கோ உலக நடப்புகள் எல்லாம் ஒரு தோற்றமா தான் இருக்கும். நான் முதல்ல சொன்னேனே அதே மாதிரி எப்படி கண்ணாடி தான் முன்னாடி நிக்கிறத பிரதிபலிச்சு காட்டினாலும் அதனால கண்ணாடிக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுல, அதே போலதான் இந்த ஜீவன் முக்தர்களும் இருப்பாங்க. நமக்குள்ள இருக்கிற பரமாத்மாவும் அப்படிதான். அவருக்கும் இன்பம் துன்பம் இதனால எந்த பாதிப்பும் இல்லை. இதைத்தான் மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்கார், இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னு. இதுதான் இந்த பாடலோட மிக அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.